அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர் அஷ்ட ஈஸ்வரி ராஜ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதாவது குழந்தை பிரசன்னம். அதாவது நம்மள்ட்ட அவங்க கேள்வி கேட்ட நேரத்துக்கு நம்ம பிரசன்னம் போட்டு அவங்களுக்கு நம்ம பலன் சொன்ன என்னோட அனுபவ பிரசன்னங்க. பார்த்தீங்கன்னா உதயத்திற்கு 6 இடம் 5ஆம் இடம், உதயத்தை நோக்கி 2 5 கூடிய குரு பகவான். அப்போது கவிப்பு கவிக்கிறது குருவை. அப்போ நம்ம அவங்களோட கேள்வி என்னன்னு கேட்டுட்டோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைய பற்றி உங்களோட கேள்வியா அப்படின்னா ஆமாம் அப்படின்னாங்க. ஏன்னா ஆரோடத்தை நோக்கி பாம்பு அப்படிங்கிறப்ப இது கன்ஃபார்மாக குழந்தை பிரசனம் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்ட நேரத்துக்கே நம்ம பிரசனத்தை வச்சு இதுதான் அவங்களுக்கு கேள்வி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம். சரி, அவங்க கேள்வி என்ன அப்படின்னா, அவங்களுக்கு திருமணமாகி கடந்த 25 வருடங்களாகி இன்னும் குழந்தை இல்லை, குழந்தைய பற்றி அவங்க கேள்வி. அப்போது நம்ம அதுக்கு என்ன பலன் சொன்னோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உதயத்தை நோக்கி குரு வர்றதை, அப்போ குழந்தைக்கு காரகிரகம் குருவே, அதுவும் 5 குடைவராக வர்றதுனால கண்டிப்பாக குழந்தை பிரசன்னம். ஆனால் அந்த குழந்தை கிடைக்குமா அப்படின்னா, கவிப்பு 2ஆம் இடத்துல. இப்போ 2ஆம் இடம்ங்கிறது குடும்பம். குடும்பத்துக்கு ஒரு புதிய நபர் வருகையை அங்கே தடைப்படுத்தக்கூடிய இடத்துல கவிப்பு. அப்போ ஒரு குடும்பத்தில் புதிய நபருங்கிறப்ப ஒரு குழந்தை வருவதற்கு அந்த கவிப்பு தடையாக இருக்குது. அப்போ கவிப்பு கவிக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த குருவை, 2 5 கூடிய குருவை. அப்போ குழந்தைக்கு காரக கிரகம் குரு அப்படிங்கிறப்ப இல்லைங்க, இப்போ உங்களுக்கு குழந்தைக்கு காரக கிரகம் குருவை கவிக்கிறதுனால கொஞ்சம் குழந்தைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படின்னாலும் இருந்தாலும் அவர் விடலை. இல்லைங்க, எங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எங்கள் ஜாதகத்தை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு ஏதாவது வழிபாடு மூலிமா எங்களுக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா உதயாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், விருச்சக உதயம், உதயாதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்துல உச்சத்தில். அப்போ அவர் முயற்சிகள் பண்ணுறேன் அப்படிங்கிறார். எங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிற உச்சத்தில் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அவங்க முயற்சி கைவிடலை. சரி, அப்போ இதில் என்ன குழந்தை கிடைக்காது அப்படின்னு இதெல்லாம் சொல்லியாச்சு. இருந்தாலும் இந்த ஜாதகத்தில் ஒரு நுணுக்கம், இந்த பிரசனத்தில் ஒரு நுணுக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படிங்கிறப்ப இப்போ பரிவர்த்தனை உதயாதிபதியும் முயற்சி ஸ்தானத்தில் அப்படிங்கிறப்போ ஆரோடத்தை நோக்கி பாம்பு. பொதுவாகவே இந்த உதயம் ஆரோடத்தை நோக்கி பாம்பு வரப்ப குழந்தை பிரசனம்னு எடுத்துக்கலாம். குழந்தை கருவுறுதலை பற்றி அவங்க கேள்வி இருக்கும் அப்படின்னு எடுக்கலாம். இப்போ ஆரோடத்தை நோக்கி பாம்பு வர்றதுனால அவங்களோட ஃபைனல் கேள்வி என்னது, டெஸ்ட் பேபிக்கு நான் ரெடி பண்ணலாமா அப்படின்னு தான் அவங்களோட கேள்வி. அப்போ இங்கே ஒரு பரிவர்த்தனை. சரி, அப்போ இயற்கையாகவே அவங்களுக்கு குழந்தை வாய்ப்பு இல்லைங்கிறது ஜாதகத்தில் நம்ம பிரசனத்தில் சொல்லியாச்சு. அப்போ இங்கே ஒரு பரிவர்த்தனை அப்படிங்கிறப்ப இந்த பரிவர்த்தனை தான் அதுக்கு வேலை செய்யும். அப்போ வேறொரு நபரோட விந்தணு எடுத்து அவங்க டெஸ்ட் பேபிக்கு ரெடி பண்ணுறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு இந்த பரிவர்த்தனை மூலயமா அவங்களுக்கு நம்ம பலன் சொல்லப்பட்டது. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ அவங்க டெஸ்ட் பேபிக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி இந்த விஷயத்துக்கெல்லாம் இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் நம்ம பிரசனத்தை வச்சு கண்டிப்பாக 100% நம்ம வந்து அவங்களுக்கு தீர்வு சொல்ல முடியுதுங்க. இது போல் உங்களுக்கு பிரசனம் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக என்னை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த பிரசனத்தை பற்றி எப்படி அமைக்கிறது, இந்த சார்ட் எப்படி அமைக்கிறது ஒரு எளிய கணக்கு முறை இருக்குது. அந்த கணக்கை நீங்கள் பழகிக்கிட்டாலும் வகுப்பாகவும் உங்களுக்கு எடுக்கப்படும். பிரசனத்து மூலயமா நீங்கள் கேட்குற கேள்விக்கும் நம்மளால் பதில் சொல்ல முடியும். நீங்கள் தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா 994031853. நான் திருப்பூர்லேருந்து பிரசன்ன ஜோதிடர் அஸ்ட்ரோ ஈஸ்வரிராஜ். நன்றி.